வணக்கம் நண்பர்களே, இது வாராகியம்மன் ஜோதிட நிலையம். அடியேன் மூலனூர் முருகேஷ் பேசுகிறேன். இது Venika Astrology வழங்கும் குரு சேர்க்கை பற்றி சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். காலபுருஷ லக்கணப்படி 9 12க்கு ஆதிபத்தியம் பெற்றுள்ள குரு பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற நட்சத்திரங்களை தன்வசப்படுத்தியுள்ளார். குரு பகவான் பார்க்கும் இடங்களெல்லாம் ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று ஜாதக ரீதியாக சொல்லப்படுகிறது. இது உண்மைதான். குரு பகவான் சூரியனுடன் சேரும் பொழுது சமுதாயத்தில் தந்தையார், ஜாதகருடைய தந்தையார் பேரும் புகழும் அடைந்தே தீருவார். ஜாதகருக்கும் அந்த பேரும் புகழும் கிடைக்கும். கௌரவமாக இருப்பது, ஊருக்கு பஞ்சாயத்து சொல்லுவது, தலைமையேற்று நடத்துவது, ஒரு நிர்வாகம் செய்வது என்றால் எல்லாம் அந்த தந்தைக்கு கண்டிப்பாக வந்துவிடும். உதாரணமாக மேச லக்கணம், தனுசு ராசியில் 9ஆம் இடத்தில் குரு சூரியன் சேர்க்கை. அந்த ஜாதகருடைய தந்தையார் ஒரு கட்சியிலே மிக சிறிய பெரிய பொறுப்பில் இருக்கிறார். இந்த போன்று அந்த குரு சூரியன் சேர்க்கை பேரு, புகழ், பட்டம், பதவி, பணம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கொடுத்துவிடும். அதே நேரம் அந்த குரு பகவான் சூரியனுடன் அஸ்தமனமாகக்கூடாது. அஸ்தமனம் என்றால் சூரியன் 10 டிகிரியில் நிற்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே குரு பகவான் ஒரு 3 டிகிரி 5 டிகிரியில் இருந்தால் அஸ்தமனம் என்று கருத வேண்டும். அஸ்தமனம் பெற்ற அந்த குரு பகவான் இந்த பதவி, புகழ், பட்டம் இதிலெல்லாம் ஒரு கெடுதலைத்தான் செய்வார், ஒரு தீமையை செய்வார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படித்தான் குரு சூரியன் சேர்க்கை ஒரு ஜாதகத்திலே சரியாக இருக்கிறது. அடுத்ததாக குரு சந்திரனுடைய சேர்க்கை. குருவும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறது என்றால் அது பெரிதாக நன்மையை செய்வதில்லை, தீமைத்தான் செய்கிறது. ஏனென்றால் குரு சந்திரன் சேர்ந்து 1ஆம் இடத்திலோ 3ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலே சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை லேட் ஆகிறது. திருமண வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை கொடுக்கிறது. இதே நேரம் அந்த ஜாதகர் பிறந்தது வளர்புறையாக இருந்தால் வளர்புறை சந்திரன் சில யோகத்தை செய்கின்றது. அந்த குரு சந்திரன் சேர்ந்த ஒரு ஜாதகத்தில் 6 8 12 மறைந்து இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் காணாமல் போனவர்களோ, இல்லை தந்தைக்கு கண்டத்தை கொடுப்பதோ, தாய் தந்தை பிரிந்து இருப்பதோ போன்ற நிகழ்வுகளை இந்த குருச்சந்திரன் செய்து விடுகிறது. குருச்சந்திரன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மாமன் வாழ்க்கை கஷ்டப்படுகிறது, உயர்கல்வி பெற முடியவில்லை, பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கிறது, மூத்த குழந்தைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது. இதெல்லாம் குருச்சந்திரன் சேர்ந்திருக்கும் பொழுது நடந்தே தீர்கிறது. அதனால் குருச்சந்திரன் யோகம் என்று சொல்வதை விட அவயோகம் என்று சொல்வதற்கும் இல்லை. சற்று மைனஸ் பாயிண்டும் உள்ளது, பிளஸ் பாயிண்டும் உள்ளது. அடுத்ததாக குரு செவ்வாய். செவ்வாய் என்றால் விளையாட்டுத்துறை, காவல்துறை, இந்த சீருடை பணி செய்வது, விவசாய நிலங்களை பெரிதாக்குவது, தோப்பு துறவு வைத்துக் கொள்வது, வீடு கட்டி வாடகை கொள்வது போன்ற அமைப்பிலெல்லாம் இந்த செவ்வாய் குருவோடு சேரும் பொழுது மிகப்பெரிய நன்மையை செய்து விடுகிறது. பொருளாதார ரீதியிலே பல நன்மைகளை செய்தாலும் உடல் ரீதியிலே சில பிரச்சனையை கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் காலபுருஷ லக்கணத்துக்கு 1 8 கூடிய கிரகம், குரு பகவான் காலபுருஷனுக்கு 9 12 கூடிய கிரகம். 1 8 என்பது வியாதியை கொடுப்பது. இந்த குரு செவ்வாய் சேர்ந்து இருக்கும் பொழுது பின்னாளில் மூளையில் கட்டி வருவதோ, கேன்சர் சம்பந்தமான வியாதிகள் வருவதோ, கிட்னியில் ஸ்டோன் வருவதோ, கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பதோ, இதெல்லாம் பின்னாளிலே குரு செவ்வாய் சேர்க்கை கொடுத்து விடுகிறது. இது நடைமுறை வாழ்க்கையிலே சரியாகத்தான் வருகிறது. சரி நண்பர்களே, குரு சுக்கிரனோட சேரும் பொழுது மிக அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை என்றுதான் சொல்ல வேண்டும். குரு சுக்கிரன், தெய்வகுரு அசுரகுரு ஒன்று சேரும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அற்புதமான வளர்ச்சியை கொடுத்து விடுகிறது. வசதி வாய்ப்புகள் அமைகிறது. காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடலாம், திருமண மண்டபம் கட்டுவது, இது போன்ற அமைப்புகள்லாம் கொடுத்து விடுகிறது. குரு சுக்கிரன் யோகம் மிகப்பெரிய நன்மையை செய்கிறது. குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு ஜாதகருக்கு குழந்தை பிறந்த பின்பால் வளர்ச்சியை கொடுக்கிறது. குரு சுக்கிரன் ஆணாக இருந்தால் பெண் வந்த பின்பு, திருமணமான பின்பு யோகத்தை கொடுக்கிறது. குரு சுக்கிரன் சேர்க்கை நன்மை தான் செய்யும், தீமையை செய்வதில்லை. அதே போன்று குரு புதன் சேர்க்கை, புதன் அறிவு, மதிநுட்பம், வக்கீல், ஆடிட்டிங், காலி நிலம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் புதனுடைய காரணங்கள். இது குரு புதனோட சேரும் பொழுது இதெல்லாம் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி விடுகிறது. குரு புதன் சேர்க்கை உள்ளவர்கள் காலியிடம் வாங்கி விற்கலாம், ஒரு பிளாட்டு கட்டி வாடகை பிளாட்டு அமைக்கலாம், ஒரு போர்டு வச்சு விற்பனை செய்யலாம், ஆடிட்டிங் தொழிலுக்கு செல்லலாம், வக்கீல் தொழில் செய்யலாம், பேங்க் வேலை போகலாம். இதெல்லாம் குரு புதன் சேர்ந்து இருந்த ஜாதகத்தில் நன்மை செய்கின்றது. அதே நேரத்தில் புதன் என்ற கார கிரகம் அந்த குருவுடன் சேரும் பொழுது தாய்மாமன் வாழ்க்கையிலே சில கஷ்டங்களை கொடுக்கிறது. அந்த குரு புதன் சேர்ந்து சந்திரனும் சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு காதல் கல்யாணத்தில் பிரச்சனை கொடுக்கும், தாய்க்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற விஷயங்களையும் அந்த கிரக சேர்க்கையில் கொடுக்காமல் போவதில்லை. அதே குரு பகவான் சனியுடன் சேரும் பொழுது, சனி சேரும் பொழுது உழைப்பால் உயர்ந்தவர்கள், மிக சிறந்த அமைப்பு. சிறு வயதிலே வேலைக்கு செல்வது, அது உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் எண்ணத்தை கொடுக்கும். குரு சனி சேர்ந்து உள்ளவர்கள் வேலை செய்யலைனா, உழைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு மன ரீதியான ஒரு பிரச்சனை கொடுத்துவிடும். அவர் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள் என்பது விதி. இந்த குரு சனி சேர்ந்தவர்கள் தன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாலும் அந்த குழந்தை சிறப்பாக ஏற்றுக்கொள்வதில்லை. குழந்தை வளர்ப்பதில் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது. குழந்தை தாமதமாகிறது. சிறு வயதில் உழைக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. திருமணம் லேட்டாகிறது. இந்த குரு சனி சேரும் பொழுது பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து விடுகிறது. பூர்வீக பங்கு பிரிப்பதிலோ பாக பிரிவினை செய்வதிலோ சில பிரச்சனைகளை குரு சனி சேர்க்கை செய்துவிடும். இதெல்லாம் அந்த அந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த குரு சூரியன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடமான நிவர்த்தி சாணத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ, என்ன நட்சத்திர சாரம் இருக்கிறதோ அந்த வகையான தெய்வங்களை வணங்கி நாமல் தீர்த்து கொள்ளலாம். உதாரணமாக துலா லக்னத்திலே குரு சனி சேர்ந்துள்ளது ஒரு ஜாதகத்தில், அதுக்கு நேர் ஏழாம் இடம் மேசராசி. மேசராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற 3 நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினி பழனி சென்று மொட்டை அடிப்பது, தேர் இழுப்பது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறதெல்லாம் செய்யும் பொழுது இந்த கிரகத்தினுடைய தாக்கங்கள், தீமைகள் கொஞ்சம் குறையும், கண்டிப்பாக நடக்கும். குரு ராகு சேர்க்கை. குரு ராகு சேர்க்கை இது பக்தி மார்க்கத்துக்கு ஏற்ற கிரகம் அல்ல. ஒரு நேரம் கடவுள் இருக்கு என்று சொல்லுவார்கள், ஒரு நேரம் இல்லை என்று சொல்லுவார்கள். திடீர் திடீரென்று தன்னை மாற்றிக் கொள்வார்கள். இந்த குரு ராகு சேர்க்கை இருந்தவர்கள் அவர் உடன் பிறந்தவர்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். குரு ராகு சேர்ந்தவர்கள் கடன் கேட்டால் கடனை தேடித்தான் போக வேண்டும். கடன் கட்ட உன்னை விட்டுத்தான் கட்ட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் குரு ராகு தந்து விடுகிறது. குருவுடன் கேது சேரும் பொழுது கடன் வரும், கடன் பிரச்சனை கொடுக்கும். அடுத்தவர்கள் நம்பி கடன் கொடுக்கும் பொழுது ஏமாற வேண்டிய சூழ்நிலை வரும். குரு கேது சேர்ந்து விட்டால் கடன் வீடு தேடி வரும். கடனை வாங்கிவிட்டால் அதை கட்டுவதற்கு மிக கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு ஜாதகத்திலே குரு கேது சேர்ந்திருக்கும் பொழுது கோச்சாரத்தில் கேதுவோ குருவோ வரும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக கடன் ஏற்படுகிறது. இவர்கள் கடன் வாங்காமல் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்துவிடும். குரு கேது சேர்க்கை ஆன்மீகத்துக்கு சிறந்த அமைப்பு. கோயில் கட்டுவது, கும்பாபிஷேகம் செய்வது, பாத யாத்திரை போவது, இது எல்லாம் ஒரு பக்தி மார்க்கத்தில் மிகப்பெரிய யோகத்தை செய்துவிடும். யோகா செய்வது, பிரணய பயிற்சி செய்வது, ஒரு ஆசிரமம் நடத்துவது, இது எல்லாம் இந்த குரு கேது சேர்க்கை மிகப்பெரிய நன்மையை செய்கிறது. இப்படித்தான் குரு பகவான் ஒரு கிரகத்தினுடன் சேரும் பொழுது இந்த நன்மை தீமைகளை கலந்து செய்து கொண்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் எப்பொழுது வரும் என்றால், இந்த குரு திசையில சூரியன் புத்தி நடக்கும்போது சூரியனுக்கு சொல்லப்பட்ட விதிகள் எல்லாம் நடக்கும். அதே போன்று குரு திசையிலே புதன் புத்தி வரும்பொழுது அந்த புதன் காரகமான நான் சொல்லப்பட்ட விதிகளால் நடக்கும். இப்படித்தான் குரு தன் சேர்ந்த கிரகத்துடன் சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையும் தீமையும் சேர்ந்து கலந்து கொடுத்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று கோச்சாரத்தில் குருவையும் கவனிக்க வேண்டும், ராகுவையும் கவனிக்க வேண்டும். இதை கவனித்து பலன் சொன்னால் மிக சிறப்பாக அற்புதமாக வரும். சரி நண்பர்களே, அடுத்து வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.